வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த 4 ராசி பெண்கள் பிறக்கும் போதே கோடீஸ்வரராகும் யோகத்துடன் பிறந்தவர்கள். இவங்க ராணி மாதிரி வாழ்வார்கள். அது எந்தெந்த ராசி பெண்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஜோதிடம் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள பல நூற்றாண்டுகளாக மக்கள் பின்பற்றி வரும் வழிமுறையாகும். பலரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஜோதிடத்தை நோக்கி செல்கிறார்கள். ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரர்கள் சொல்வதையும் வெற்றியையும் பெறும் அதிர்ஷ்டத்துடன் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம் ஒருவரின் நிதி நிலைக்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றாலும் ஒருவரின் செல்வத்தை அடையும் ஆளுமை பண்புகளை பற்றிய பண்புகளை வழங்கும். அதன்படி சில ராசிகளில் பிறந்த பெண்களுக்கு கோடீஸ்வரராகும் யோகம் திறமையும் அமோகமாக இருக்கும். இந்த வீடியோவில் பிறக்கும் போதே கோடீஸ்வரராகும் யோகத்துடன் பிறந்த பெண் ராசிகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசி பெண்கள் அதிர்ஷ்டத்தின் கிரக சுக்கிரனால் ஆளப்படுகின்றார்கள். அவர்கள் அசைக்க முடியாத உறுதிப்பாடு மற்றும் ஆடம்பரத்திற்கான விருப்பம் ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். இந்த இரண்டு குணங்களும் வெற்றிகரமான உறுதியான அடித்தளமாக இருக்கின்றன. ரிஷபராசி பெண்கள் கடின உழைப்பாளிகள். மேலும் அவர்கள் தங்கள் நிதிநிலை மீது வலுவான பொறுப்புணர்வை கொண்டுள்ளவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் நிதிஸ்தானத்தையும் மதிக்கின்றவர்கள் மற்றும் தங்கள் பணத்தை நிர்வகிப்பதில் திறமையானவர்கள். அவர்களின் அடிப்படை இயல்பு ரிஷபராசிக்காரர்கள் பொறுமை மற்றும் நெகிழ்ச்சியுடன் தங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த அனுமதிக்கின்றது. அவர்கள் ஆடம்பர செலவுகள் அல்லது விரைவான பணக்காரர்களாகும் திட்டங்களில் திசை திரும்புவதில் இதனால் திசை திருப்பப்படுவது இல்லை. இதனால் பொதுவாக அவர்களின் அடிப்படை இயல்பு ரிஷப ராசிக்காரர்கள் பொறுமை மற்றும் நெகிழ்ச்சியுடன் தங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த அனுமதிக்கின்றது. அவர்களின் ஆடம்பர செலவுகள் அல்லது விரைவாக பணக்காரர்களாகும் திட்டங்களால் திசை திருப்பப்படுவது இல்லை. இதனால் பொதுவாக ஆனால் சீராக பெறும் செல்வத்தை நோக்கி நகர்கின்றன. மகரம். சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் லட்சியம், ஒழுக்கம் மற்றும் வலுவான பணி நெறிமுறை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மகர ராசி பெண்கள் வெற்றியின் ஏணியில் ஏறுவதற்கான இயற்கையான விருப்பத்தை கொண்டுள்ளார்கள் மற்றும் அவர்களின் இலக்குகளை அடைய தேவையான கடின உழைப்புகளை வழங்க எப்போதும் செய்ய தயாராக உள்ளவர்கள். வாழ்க்கைக்கான அவர்களின் நடைமுறையை அணுகுமுறை ரீதியான விஷயத்தில் சரியான திட்டமிட்டபடி முடிவுகளை எடுக்க உதவுகின்றது. மகர ராசி பெண்கள் சிறுவயதில் இருந்தே நிதி ரீதியாக பொறுப்பாக இருப்பார்கள். சேமிப்பு மற்றும் நீண்டகால முதலீடுகளில் முன்னுரிமை கொடுப்பார்கள். இது அவர்களை வாழ்க்கையில் செல்வத்தை நோக்கி வழி நடத்தும். சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனால் ஆளப்படும் நெருப்பு ராசியை சேர்ந்தவர்கள். சிம்ம ராசி பெண்கள் அவர்களின் தன்னம்பிக்கை, வசீகரம் மற்றும் வியக்கத்தக்க திறமைக்கு பெயர் பெற்றது. சிம்ம ராசி பெண்கள் பெரும்பாலும் வசீகரமான ஆளுமையை கொண்டுள்ளவர்கள். அது வெற்றிகரமான வாய்ப்புகளை அவர்களை நோக்கி ஈர்க்கின்றது. அவர்களின் தன்னம்பிக்கை மற்றும் ஆபத்துக்களை சந்திக்கும் திறன் ஆகியவை அதிர்ஷ்டத்திற்கான சரியான கண்டறிய அவர்களுக்கு உதவுகின்றது. அவர்களின் தலைமை குணங்கள் அவர்களை சிறந்த முடிவெடுக்கவும் அவர்களின் முயற்சிகளை லாபகரமாக மாற்றவும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் ஆடம்பரத்தின் மீதான அவர்களின் காதல் மற்றும் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்கள் அனுபவிக்கும் ஆசை அவர்களை கடினமாக உழைக்க தூண்டுகின்றது. கன்னி புத்தி கூர்மையில் கிரகமான புதனால் ஆளப்படும் கன்னி ராசி பெண்கள் புத்திசாலித்தனமும் மற்றும் பகுப்பாய்வு திறன் ஆகியவற்றால் கவனம் செலுத்துகின்றது. கன்னி ராசிக்காரர்கள் இயற்கையாகவே சிக்கனமான குணம் கொண்டவர்கள். இது அவர்களை பட்ஜெட் மற்றும் நிதி திட்டமிடல் அவர்களை சிறப்பாகவும் மாற்றுகின்றது. வேலையில் அவர்களின் முறையான அணுகுமுறை முதலீடுகள் முதல் செலவுகளை நிர்வகித்தல் வரை அவர்களின் நிதி வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்தையும் கவனித்துக் கொள்வதில் உறுதி செய்கின்றது. கன்னிராசி பெண்கள் மூலதனமே அவர்களின் புத்திசாலித்தனம்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.